கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் உங்களுக்கு என் அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இங்கே கரூரில் உள்ள அப்போஸ்தல ஐக்கிய சபையில் வைத்து நமக்கு கையெழுத்து வேதாகம பயிற்சிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் இங்கே மார்ச் மாதம் 9ஆம் தேதி, மார்ச் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு கரூர் மாவட்டத்தில் முதல் முறையாக இங்கே அப்போஸ்தல ஐக்கிய சபையில் வைத்து இந்த மக்களுக்கான கையெழுத்து வேதாகமத்தை எழுதுவதற்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு இன்று அவர்கள் வேதாகமத்தை எழுத இருக்கின்றார்கள். அதற்கான பேப்பர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அவர்கள் வீட்டில் உட்கார்ந்தபடியே ஒரு வேதாகமத்தை எழுதுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். இதோ அவர்கள் ட்ரைனிங், எப்படி வேதாகமத்தை எழுத வேண்டும் என்கிற ட்ரைனிங் எடுக்கும் காட்சிகளை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். இந்த திருச்சபையில் உள்ள சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு சண்டே ஸ்கூல் பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் அனைவரும் வந்து இங்கே ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற இந்த அற்புதமான நிகழ்வு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது நான் ஏற்கனவே சொன்னதுபடி இப்பொழுது இது அப்போஸ்தல ஐக்கிய சபை இங்கே கரூர் மாவட்டத்திலே உள்ள இந்த அப்போஸ்தல ஐக்கிய சபை கரூர் ஈரோடு மாவட்டம் கரூர் பாஸ்டர் நெல்சன் சாம்சுந்தர் அவருடைய சபையிலே வைத்து இங்கே இந்த கையெழுத்து வேதாகம பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதாகம பிரதியை அப்படியே உள்ளது உள்ளபடியே எழுத வேண்டும். இது நாம் ஏற்கனவே பல சபைகளிலும் நடத்தி கொண்டு வந்த இந்த நிகழ்வு இப்பொழுது இங்கே நடைபெற்று வருகிறது. முதல் முறையாக இந்த ஈரோடு இங்கே கரூரிலே முதல் முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கையெழுத்து வேதாகம பயிற்சியிலே அநேகர் கலந்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை எழுத வேண்டும் என்கிற உற்சாகத்தை பெற்று எழுதி கொண்டிருக்கும் இந்த காட்சிகளை நாம் இப்பொழுது பார்க்கின்றோம். திருச்சபைகள் தோறும் கையெழுத்து வேதாகம பணி. லெந்து காலத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற இந்த சிறப்பான இந்த பணி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அழகாக உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு நாமே ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தையை எழுத வேண்டும் என்கிற தரிசனத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த பயிற்சிகள் சீரும் சிறப்புமாக இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கிற நீங்களும் உங்கள் சபையில் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற உங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வேதாகம நண்பன் ஊழியத்திலிருந்து சென்னையிலிருந்து நாங்கள் உங்கள் பகுதியில வந்து உங்களுக்காக ஒரு கையெழுத்து வேதாகமத்தை உருவாக்கி தருவதற்கு உங்கள் வரலாற்றின் உங்கள் சபையின் வரலாற்று சாதனையாக ஒரு கையெழுத்து வேதாகமத்தை எழுதி தருவதற்கு, அதை உங்கள் மக்களை கொண்டே எழுதி தருவதற்கு அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது இந்த மகத்தான பணியிலே நீங்கள் இணைய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை எழுதி முடித்த பிறகு ஒருவேளை கையெழுத்து வேதாகம பிரதிகளில் தீசிஸ் பண்ணுகிற, டாக்டரேட் படுகிறவர்கள் எங்கெல்லாம் கையெழுத்து வேதாகம பிரதிகள் இருக்கிறதோ அதையெல்லாம் ஆய்வு செய்வார்கள். எனவே உங்கள் சபையில் அப்படிப்பட்ட ஒரு பெரிய சரித்திர வேதாகமம் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புங்கள். உங்கள் தலைமுறைக்கென்று ஒரு வேதாகமத்தை எழுதுவதற்கு நீங்கள் முன்வாருங்கள். மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த பணியிலே பாஸ்டர் சாம்சுந்தர் அவர்கள் நமக்கு இங்கே பாஸ்டர் அவர்கள் சிறப்பாக இந்த பணிகளை இங்கே செய்கிறார்கள். இங்கே போதகர் மற்றும் போதர் அம்மா அவர்கள் இணைந்த ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் வகையிலே இதை அழகாக நேர்த்தியாக ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். போதகர் அவர்கள் நம்மோடு ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு சில வார்த்தைகள் அவங்க சபையில நடக்கிறதை குறித்த வார்த்தைகள்.
வேதாகம நண்பன் இந்த ஸ்தாபனத்திற்கு எங்களுடைய அப்போஸ்தல ஐக்கிய சபை கரூர் மூலியமாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய தலைமுறையில் இப்பேற்பட்ட ஒரு புதிய ஏற்பாட்டை எழுதுவதற்கு ஒரு நல்ல அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்த எங்களுடைய அருமையான இயக்குனர் அருமையான சகோதரர் வீர சாமிதாஸ் அவர்களுக்கு எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏறக்குறைய எங்களுடைய திருச்சபையிலே ஒரு 60க்கு மேற்பட்ட சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் இந்த புதிய ஏற்பாடு எழுதுவதற்காக நல்ல பயிற்சிகளை இன்றைய நாளில் அவர்கள் கொடுத்து இப்பொழுது மாடலாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவை எங்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களுடைய தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அருமையான ஊழியங்களுக்கும் ஊழியத்துடைய ஸ்தாபகர் அருமையான சகோதரருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் இதோடு இணைந்திருக்கிற அருமையான டீம் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு கடினமான முயற்சி, பயிற்சி இதெல்லாம் எங்களுக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அவை கர்த்தர் உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் இன்னும் அதிகமாக விருத்தியடை செய்வாராக. என்னுடைய மனைவிக்கு ஏற்கனவே ஆண்டவர் சில மாதங்களுக்கு முன்பதாக, வருடங்களுக்கு முன்பதாக ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனத்தை இந்த சில நாட்களுக்குள்ளாக நிறைவேற்றும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார். ஆகவே ஆண்டவர் என்னுடைய மனைவிக்கும் சபைக்கும் கொடுத்திருந்த தரிசனத்தை இந்த வேதாகம நண்பன் என்கிற இந்த ஸ்தாபனம் இணைந்து செயல்படுவதற்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Thank you. போதகர் அவர்களுக்கு நம்முடைய சார்பில் அன்பான நன்றிகளை அவர்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்வோம். Thank you. இந்த சிறப்பான நிகழ்வு நடைபெறுவதற்கு நமக்கு போதகர் அம்மா அவர்கள்தான் முதலாக அவர்கள் ஆண்டவருக்குள்ளாக பல வருடங்களாக ஜெபித்த காரியங்கள் இன்று அதை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் கிருபை தந்திருக்கின்றார். பாஸ்டர் அம்மா அவர்களுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
இது ஏறக்குறைய 4 வருடங்களாக இந்த ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு தரிசனத்தை பெற்றிருந்தேன். இதற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தேன். இந்த நாளிலே கர்த்தர் அந்த தரிசனத்தை நிறைவேற்ற ஆண்டவர் கிருபை செய்ததற்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்னும் வரக்கூடிய நாட்களிலே நம்முடைய சபையில இருக்கிற எல்லா பிள்ளைகளும் குடும்பமாக இணைந்து இப்படியாக புதிய ஏற்பாடு அல்லது பழைய ஏற்பாடை எழுத வேண்டும் என்ற ஒரு தரிசனம் இருக்கிறது. கர்த்தர் அதை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கரூர்ல இருக்கிற எல்லா சபைகளும் இந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையை நாங்கள் எழுதுவது நிமித்தமாக எங்களுடைய வாழ்க்கை மறுரூபமாக்கப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாக. அந்த ஊழியத்தை செய்யக்கூடிய சகோதரருக்கும் இந்த ஊழியத்தை செய்யக்கூடிய இணைந்து செய்கிற எல்லாருக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் இன்னும் பெருக நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆமென்.
Thank you. Pastor அம்மாவுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர்கள் ஜெபித்து இந்த காரியத்தில் இன்று ஜெயம் பெற்றிருக்கிறார்கள். அதே போல உங்கள் சபையிலும் ஒரு நிகழ்வு நடைபெறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். இந்த பெரிய பயிற்சியை பெற்று ஆண்டவர்கள் சிறப்பான பணிகளை உங்கள் சபையில் செய்யலாம். உங்களோடு இணைந்து பணியை செய்வதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். வேதாகம நண்பன் ஊழியத்தை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய தொலைபேசி எண் 9884120603 என்ற எண்ணிற்கு நீங்கள் WhatsApp செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மற்ற புத்தகங்கள் இருக்கிறது. வேதாகம களஞ்சியம், வேதாகமத்திலிருந்து 50,000 கேள்வி பதில் இருக்கிறது. வேதாகம வார்த்தை விளையாட்டு புத்தகம் உண்டு. மனிதர்களை தேடிய மா மனிதர்கள் புத்தகம் உண்டு. பைபிள் டைரி என்று இருக்கிறது. இதெல்லாம் வேண்டுவோர் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் இப்படிப்பட்ட இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னொரு சபையில் நடக்கின்ற நிகழ்வுகளில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். God bless you.